Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நமக்கு அப்புறம் நம்ம பேர் சொல்கிறதுக்கு ஒரு வாரிசு வேணும், ஒரு பிள்ளை வேணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இன்றைக்கி அதில் அதிக அளவில் பிரச்சனைகள் இருப்பதற்கு காரணம் என்ன? அதை எப்படி அல்மா சித்த மருத்துவமனையில் சரி பண்ணுறீங்க?
குழந்தை இன்னும் பெற்றுக்கொள்ளாத தம்பதிகள், இயற்கையாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்மா சித்த மருத்துவமனையை நாடுங்கள். அல்மா சித்த மருத்துவமனையின் தலைமையகம் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில் உள்ளது. அங்கேயே மருந்து தயாரிக்கும் நிலையமும் உள்ளது. அங்கே ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. அந்த மருத்துவ முகாமில் எல்லா நோய்களுக்கும் மருத்துவம் பார்க்கிறோம். ஒரு மருத்துவர் குழு இருக்கிறார்கள். குழந்தை இன்மைக்கான சிறப்பு மருத்துவம் பார்க்கப்படுகிறது. சில மருந்துகள் அங்கே மட்டும்தான் கிடைக்கும். குழந்தை இன்னும் பெற்றுக்கொள்ளாத தம்பதிகள் அங்கே வந்தால் உங்களுக்குரிய மருத்துவ ஆலோசனை, மருந்துகள், உளவியல் ரீதியான ஆலோசனைகள், உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் என்பதற்கான காரணங்கள், இவைகளெல்லாம் விளக்கி சொல்லப்படும். அது மட்டுமல்ல, அங்கே இரண்டு வன்னி மரத்தடியில் யாம் ஒரு யாகம் நடத்துகிறோம். உங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று நாங்களும் வேண்டுகிறோம், நீங்களும் வேண்டிக் கொள்ளலாம். காராம்பசு வழிபாடு நடத்துகிறோம். உண்மையாகவே அது ஒரு சித்தர் பூமி. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டிக்கு நீங்கள் வந்தால், பௌர்ணமி அன்றைக்கு அன்று வந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் என்பதை என்னால் சொல்ல முடியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக எளிமையாக உண்மையை சொல்லி உங்களை தெளிவுபடுத்தி உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் என்கின்ற காரணங்களை அறிவியல் பூர்வமாக சொல்லி உங்கள் மனதில் நம்பிக்கைகளை விதைத்து இயற்கையாக சுகப்பிரசவமாக குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாங்களும் எங்கள் மருத்துவர்களும் ஏற்படுத்தி தருகிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.